பேரன்பிற்கும் பெருமைக்கும் உரிய அரூர் சட்டமன்ற தொகுதியினுடைய பொறுப்பாளர்களே, தன் மானமும் தன்னிகரற்ற பாரம்பரியமும் கொண்ட மானத்தமிழ் பிள்ளைகளே, சீமான் வந்து என்ன செய்தார் என்பதற்கு அவர் செய்ததை இப்பொழுது நிரூபித்து காட்டியவர் தான் மகள் ஆராதனா அவர்கள். சிறு வயது முதல் இவர்கள் செய்கின்ற அனைத்து லீலைகளையும் படிக்கிற பிள்ளைகள் வரை புரிந்து கொண்டு நாம் தமிழர் மேடையில் ஏறி அரசியல் கொள்கைகளை பேசுவதை உருவாக்கியிருப்பதுதான் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். எதிர்வருகின்ற 18வது நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து கட்சிகளும் நீ என்னுடன் வா, உனக்கு 2 சீட்டு தருகிறேன், அங்கே சென்றால் நாங்கள் 5 சீட்டு தருகிறோம், 10 சீட்டு 10 கோடி நோட்டு தருகிறோம் என்று கூவி கூவி கடையாபாரம் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்கிற காலகட்டத்தில் ஒருவன் தனித்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் 20 பெண்களையும் 20 ஆண்களையும் தேர்தல் களத்திலே இறக்கியிருக்கிறார். ஒரே ஒரு கொள்கையை மட்டும் நான் பேசிவிட்டு விடைபெறுகிறோம் என்று விரும்புகிறேன். 25 ஆண்டுகால அரசியல் பயணம் எமது. நாம் பயணித்த காலகட்டத்தில் பல்வேறு அரசியல் கட்சிகளையும் பார்த்திருக்கிறோம். அரசியல் கட்சிகள் என்ற போர்வையில் சாதிய உணர்வுகளை தூண்டி பிளந்து திராவிட மதலில் மறைமுகமாக வாழ்வதற்கான வேலைகளை செய்து கொண்டிருப்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரே ஒரு கேள்வி, தருமபுரி மாவட்டத்தில் சாதிய இறுக்கம் கொண்ட ஒரு மாவட்டம். நாங்கள் 1.5 கோடி இருக்கிறோம் என்று ஒரு சாதி, தமிழகத்தில் நாங்கள் 2 கோடி இருக்கிறோம் ஒரு சாதி, நாங்கள் 50 லட்சம் இருக்கிறோம் என்று பல சாதி கட்சி தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்ற தருவாயில் எண்ணி பார்த்தால் தமிழகத்தில் மக்கள் தொகையே வெறும் 8 கோடி தான். அந்த சூழலில் தருமபுரி மாவட்டம் என்பது ஒரு உண்மையாகவே தனி தொகுதி, அரூர் சட்டமன்ற தொகுதி. தருமபுரி மாவட்டத்தில் மீதமுள்ள 4 தொகுதிகளிலும் சாதிய இறுக்கங்களும் சாதிய துவேஷங்களும் சாதிய ஆக்கிரமிப்புகளும் அதிகமாக இருப்பதை நாம் கண்டுகொள்கிறோம். ஆனாலும் இதை ஏன் நாம் சுட்டிக்காட்டுகிறோம் என்றால், 50 ஆண்டு கால திராவிட ஆட்சிகளில் இங்கிட்ட இரட்டை இலை சின்னைக்கும் அங்கிட்டு உதயசூரியனுக்கும் வாக்களித்து இதுவரை 50 ஆண்டு காலமாக நம்மளுடைய வாக்கை வாங்கி அவர்கள் வென்றிருக்கின்றார்கள். ஆனால் 10 ஆண்டு காலமாக ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பெரியோர்களே, எங்களை பெற்றோர்களே, தாய்மார்களே, வாக்காளர் பெருமக்களே, இன்று 10 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியை வெல்ல விடாமல் தடுத்துக் கொண்டிருப்பதுதான் தருமபுரி மாவட்டம். அதில் தெரிந்தோ தெரியாமலோ செந்தில் அவர்கள் சென்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினராக ஆகினார். அவர் பாராளுமன்ற உறுப்பினராக ஆனதுக்கு பின்னாடி தருமபுரி மாவட்டத்தில் இங்கிருக்கின்ற அரூர் சட்டமன்ற தொகுதியில் எந்த எளிய மக்கள் அவரை சந்தித்திருக்கிறீர்கள் என்று மட்டும் சொல்லுங்கள். தருமபுரி மாவட்டத்துக்குரிய திட்டங்கள் எதுவாவது இதை செய்திருக்கிறார் என்று சொல்லுங்கள். ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மொரப்பூர் முதல் தருமபுரிக்கு ரயில்வே பாதை அமைக்கிறோம் என்று சொன்னார். அதாவது ஏதாவது நடந்திருக்கா, ஒரு சிறு கல்லை எடுத்து வைத்திருக்கிறார் என்று கூறி பாருங்கள். ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு எளிய மகனாக நான் சொல்லுகிற ஒரு வேண்டுகோள், நீங்கள் மட்டும் முதலில் பாட்டாளி மக்கள் கட்சி என்று ஆரம்பித்த சூழ்நிலையில் அன்று உங்களுடைய கொள்கையும் அன்று உங்களுடைய கொள்கை பிடிப்பும் அன்று தமிழ் மக்களுக்காக நீங்கள் குடிதாங்கி என்று பெயர் வாங்கிய நீங்கள் அதேபோல் அரசியல் பயணத்தில் நீங்கள் வந்திருந்தால் வரலாற்றில் இந்தியாவில் நீங்கள் ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக இருந்திருப்பீர்கள். அது உங்களுக்கு கட்டாயம் தெரியும். நீங்கள் எந்த கட்சி பூஜ்ஜியத்தில் இருக்கிறது என்று சொன்னீர்களோ 10.5% வன்னிய மக்களுக்காக எங்களுக்கு இடஒதுக்கீடை ஒதுக்கி கொடுங்கள் என்று ஏறத்தாழ 20 குடும்பத்தைச் சேர்ந்த 20 உயிர்களை மரக்காண கலவரத்தில் நீங்கள் பலி கொடுத்தீர்களோ அன்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த இந்த பாரதிய ஜனதா கட்சி 10 புள்ளி இடஒதுக்கீடை நாங்கள் கொடுக்க மாட்டோம், மறுக்கிறோம் என்று சொன்ன இந்த பாரதிய ஜனதா கட்சியுடன் வெறும் பூஜ்ஜியம் நிலையில் உள்ளது என்ற இந்த பாரதிய ஜனதா கட்சியுடன் நீங்கள் எந்த கொள்கையில் இன்று கூட்டணி சேர்ந்துள்ளீர்கள்? லட்சக்கணக்கான வன்னிய இளைஞர்களை நாங்கள் மான தமிழர்கள், நாங்கள் வீர தமிழர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற எங்களது வன்னிய இளைஞர்களை இன்று ஆரிய பார்ப்பனியத்திடம் நீங்கள் அடமானம் வைத்துள்ளீர்கள். வன்னிய இளைஞர்கள் தயவு செய்து நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். இதற்கிடையில் விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சியில் தென்னகத்து பிரபாகரன் என்று பெயர் வாங்கிய எங்களது அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தமிழகத்திலே தற்பொழுது வெல்லும் சனநாயகம் என்ற மாநாட்டை நடத்தி காட்டிய பிறகும் விடுதலை சிறுத்தைகள் ஒரு ரூபாய்க்கும் விலை போக மாட்டோம், நாங்கள் எங்கள் கையிலிருந்து செலவு செய்து எங்கள் தலைவன் ஆணையிட்டால் திருச்சியை நாங்கள் திரண்டு திருச்சியை திணற விடுவோம் என்று நீங்கள் காட்டிய பிறகும் உங்களுக்கு அளித்த சீட்டு இரண்டே சீட்டு, இதுதான் திராவிட மாடல் சீட்டு. இதிலிருந்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஐயா திருமாவளவன் அவர்கள். எனவே லட்சோப லட்ச விடுதலை சிறுத்தைகள் நீங்கள் ஒரு கொள்கைக்காகவும் கோட்பாட்டிற்காகவும் இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் அடிமைப்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மிகவும் நசுக்கப்பட்ட சமுதாயத்தை மீண்டெடுப்பார் என்று நீங்கள் நம்பி இருந்தது இன்று திராவிடத்தில் 10 ஆண்டு காலமாக வீண் போய் கொண்டிருப்பது என்பதை நீங்கள் எப்போது உணர்வீர்கள்? எனவே சாதிகளை கடந்து மதங்களை கடந்து எங்களை போன்றவர்கள் நாங்களும் ஒரு சாதி கட்சியில் பறையர் என்றால் நான் உறுதியாக சொல்கிறேன், பறையர் என்ற சமுதாயத்தை பார்த்தால், சக்கிலியர் என்ற சமுதாயத்தை பார்த்தால் இருசக்கர வாகனத்தில் ஏற்றி செல்வதற்கு கூட நான் தயங்கியவன்.
ஆனால் இன்று 10 ஆண்டு காலமாக ஒருவன் கத்துகிறான், அவன் மனிதன் என்கிறானே, மனிதாபிமானம் என்கிறானே என்று எங்களது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் உரையைக் கண்டு இன்று நான் பார்ப்பது அவர் பறையரா என்று இல்லை, நான் பார்ப்பது என்னுடைய மனிதனா, நான் தமிழனா, என் உயிரா என்று பார்க்கிறேன். நான் அவ்வளவு தீண்டத்தகாத விஷயத்தை நான் பயன்படுத்தியவன். பறையர் வீட்டுக்கு செல்ல மாட்டேன், சக்கிலியர் வீட்டுக்கு செல்ல மாட்டேன். முதலில் பார்த்து பழகும் பொழுதே அவர் என்ன சாதியாக இருக்கும் என்று விசாரிப்பேன். அந்த மனநிலையில் நான் 18 ஆண்டு காலம் ஒரு கட்சியில் பயணித்துக் கொண்டிருந்தவன். இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு நாங்கள் தமிழர்கள் என்று மாறுவிரித்து எங்களுக்கு சாதி வேண்டாம், மதம் வேண்டாம், தமிழ் இனம் மட்டும் போதும், தமிழராக இருந்தால் மட்டும்தான் இந்த தமிழ்நாட்டில் அனைத்து நலத்திட்டங்களும் உதவி சேரும் என்று கூறி மனதில் உதிந்து எங்களை உதைத்து வைத்தவன் தான் எங்களது செந்தமிழன் சீமான், எங்களது அரசியல் ஆசான். சீமான் வன்முறை பேசுகிறாரே, சீமான் இந்துத்துவத்தை எதிர்க்கிறாரே என்று இந்துத்துவா என்ன செய்கிறது? அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தில் அனைத்து தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி என்ற கட்சி மிகப்பெரிய கட்டமைப்பை கட்டியிருக்கிறது என்பதை ஒரு பிம்பத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அண்ணாமலையுடன் கட்சியில் இருந்தவர்களும் இன்று தருமபுரி மாவட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்ற உறவுகளும் இதற்கு முன்பு ஒரு சாதி கட்சியில் பயணித்துக் கொண்டிருந்தவர்கள் தான். இப்பொழுது ஏன் அண்ணாமலைக்கு சென்றிருக்கிறார்கள் என்றால், சாதி கட்சியில் தனக்கான பிரதிநிதித்துவம் கிடைக்கவில்லை, எனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் நம்ம சாதிதான் என்று எண்ணிக்கொண்டு அந்த கட்சியிலே இருந்திருக்கிறார்கள். ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, நாங்கள் என்னுடைய வயதிற்கு நாங்கள் பயணித்ததை விட நான் அந்த அனுபவத்தை சொல்லுகிறேன். அண்ணாமலை என்பவர் இந்தியாவினுடைய பிரதமர் மோடிக்கு ஒரு மேஸ்திரி தான். நாங்கள் அண்ணாமலை என்ற பெயரை உச்சரிப்பதற்கே நாங்கள் விரும்புவதில்லை. நாங்கள் நேராக சண்டையிடுறது மோடி கிட்ட. ஆனால் மோடி சண்டையிடுவது மக்கள்கிட்ட கிடையாது. மோடி தேர்தலை அணுகுவது மக்களை நம்பி கிடையாது, வாக்கு இயந்திரத்தை நம்பி. என்று இந்த இந்தியாவில் வாக்கு இயந்திரம் என்கிற ஒரு இயந்திரம் எழுச்சி கொண்டதோ அன்றே இந்த நாட்டில் மக்களாட்சி வீழ்ச்சி கொண்டது என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பத்திரிகையாளர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். என்ன சொன்னார்னா, வாக்கு இயந்திரத்தை மட்டும் எடுத்துட்டு திறமையான நரேந்திர மோடி பிரதமராக இருந்தால் வாக்கு இயந்திர திட்டத்தை எடுத்துவிட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு தேர்தலை சந்தித்தால் இந்தியாவில் வெறும் 50 தொகுதி கூட பாரதிய ஜனதா ஜெயிப்பது கஷ்டம் என்று ஒரு பிரபல மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மை. எனவே உறவுகளே, நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்து இந்த மண்ணுக்கான மக்களுக்குமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறது. எல்லா கட்சிகளும் நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் அரசியல் செய்யும். ஆனால் நாம் தமிழர் கட்சி அனைத்து விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அரசியல் செய்து கொண்டிருக்கிறது. ஒருவன் மட்டும்தான், அனைவரும் இனத்தை பற்றியும் சாதியை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒருவன் மட்டும்தான் 10 ஆண்டு காலமாக நாய்க்கும் நரிக்கும் கொக்குக்கும் காக்கைக்கும் பாம்புக்கும் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறார். இதை உணர்ந்து வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் உங்களது வாக்குகளை இதுவரை மாறி மாறி இரட்டை இலை சின்னத்திற்கும் உதயசூரியன் சின்னத்திற்கும் வாக்களித்ததை தவிர்த்து, சரி இரட்டை இலை சின்னத்துக்கும் வாக்களிக்காத, உதயசூரியன் சின்னத்துக்கும் வாக்களிக்காத, நாம் தமிழருக்கு வாக்களின்னு சொல்றே சின்னம் எங்க? அந்த கேள்வி இருக்கு உங்களுக்கு.
எங்கள் சின்னத்தை மட்டும் பறித்து கொண்டிருக்கிறது, எங்கள் எண்ணத்தை எப்பொழுதும் பறிக்க முடியாது. சின்னம் என்பது சூழ்ச்சியால், ஆரிய பார்ப்பனிய கூட்டங்களின் சூழ்ச்சியால் பறிக்கப்பட்டது என்று மட்டும்தான் நினைத்திருந்தோம். ஆனால் திராவிடமும் அதில் சேர்ந்திருக்கிறது என்பதை அந்த சின்னத்தை வாங்கிய பிறகு ஒருவன் மகிழுந்திலே ஒட்டி கொண்டு வரும்பொழுதுதான் நாங்கள் பார்த்தோம். ஒன்றை மட்டும் அறைகூவல் விடுக்கிறேன், தருமபுரி மாவட்டத்தில் தமிழர்களாகிய எங்களிடத்தில் இதுவரை தெரிந்தோ தெரியாமலோ திராவிட கூட்டங்கள் 50 ஆண்டு காலமாக ஆட்சி ஆண்டு விட்டது. எங்களோடு எங்கள் கலந்து கொண்டு இருந்துவிட்டது. திமுகவிற்கும் அதிமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் பங்காளி சண்டைதான். ஆனால் கர்நாடகாவிலிருந்து ஆந்திராவிலிருந்து எவனாவது இந்த சின்னத்தை எடுத்துன்னு நீ வா, தருமபுரி மாவட்டத்தில் வந்து ஓட்டு கேளு, வச்சு உங்களை செய்யறமா இல்லைன்னு பாருங்க. கருத்தியலால் உடனே வேற ஏதாவது எதிர்பார்த்துறாதீங்க, ஏதாவது சொல்லுவானா அடிச்சிருவோம் பிடிச்சிருவோன்னு. உங்களை கருத்தியலால் ஒரே கருத்தை நின்று மேடை போட்டு, அந்த என்ன கட்சி பேர் தெரியாது எனக்கு, லெட்டர் பேட கட்சி, ஒரு கருத்தை மேடை போட்டு இப்ப பேசி வர அந்த மாதிரி குழந்தை, அந்த குழந்தைய விடுறோம். ஒரு கருத்தை நீ மேடை போட்டு சொல்லிடுறான், இந்த விவசாய சின்னத்தை எடுத்துன்னு வந்து சொல்லிடுறான், நாங்கள் நாம் தமிழர் கட்சி கலைச்சிட்டு போயிடுறோம். 40 தொகுதியில் போட்டியிடுவானாம், 10 தொகுதியில் வென்றுவானாம். வெக்கம் இல்லை அயோக்கிய பயலனி, 10 தொகுதியில் வென்றுவனி, நீ வா, நீ சின்னத்தை எடுத்துன்னு வா. அடிமைப்பட்டு கிடந்த தமிழ் தேசியம் ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து மக்களுக்கு மண்ணுக்கு அரசியலை கொண்டு வந்து மூல மூலையை கொண்டு போய் சேர்த்தனா திட்டமிட்டு சின்னத்தை வாங்கிட்டு போய், எனக்கு தெரியாது, நான் 10 சீட்டில் ஜெயிச்சுன்னு வலையொலியில பேட்டி கொடுக்குறேன். பத்திரிகை ஊடக நண்பர்களை தயவு செய்து நீங்களும் மான தமிழ் பிள்ளைகள் தான், அவனெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்காதீங்க. உங்களுடைய வருமானத்துக்காக தன்மானத்தை இழக்காதீங்க. பேட்டி எடுத்து அவன் சொல்றான் 10 சீட்டில் ஜெயிப்பு, நீ ஒரு தொகுதியில 10 ஓட்டு வாங்கிடுறான், நீ பாக்குறான். நாம் தமிழர் கட்சி இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. எந்த ஆரிய பார்ப்பன கூட்டம் வந்தாலும் மானத்தமிழர்கள் நாங்கள் எதிர்த்து நிற்போம். எனவே கற்றறிந்த பிள்ளைகள், நன்கு மருத்துவம் படித்த எனது தங்கை தன்னுடைய வேலையை மகாராஷ்டிராவுடைய பணியாற்றி கொண்டு வேலையை விட்டுவிட்டு தருமபுரி மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார், அண்ணனால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். செந்தமிழன் சீமான் அவர்களின் எண்ணம் போல்தான் எங்கள் தங்கையின் எண்ணமும் இருக்கும். அதனால் நாளை எங்களது சின்னம் வந்துவிடும். சின்னத்தை கொண்டு போய் ஒரு மணி நேரத்தில் சேர்த்து விடுவார்கள் என்று வலையொலியை கூட முடக்குவதற்கான திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம். ஏதோ சீமான் தம்பிகள் ஜனநாயகவாதியாக இருக்கிறோம், நீ வலையொலியை முடக்கிறது எல்லாரும் ஆன்லைனில் இந்த சின்னத்தை பரப்பிடுவாங்க, அதையெல்லாம் முடக்க திட்டம் பண்ண ஜனநாயகவாதியாக இருக்கிற நாங்கள், பல லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டி வச்சிருக்கிற நாங்கள் ஜனநாயகவாதியாக இருப்பதற்கு சாத்தியப்படாமல் சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. எங்களால் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்த முடியும். என் தங்கை அபிநயா அவர்களுக்கு தமிழகத்தில் 40 வேட்பாளர்களில் 18, 16 வேட்பாளர்கள் மருத்துவர்கள், நன்கு கற்றுத்தெரிந்த பேராசிரியர்கள், உலகில் அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம், அமைப்பு மாற்றம் என்ற நோக்கத்திற்கு எடுத்துக்காட்டாகத்தான் எங்களது வேட்பாளர்கள் இளைய தலைமுறை பிள்ளைகள் நன்கு படித்தவர்கள் என்பதை உறுதியாக்கின்ற சூழ்நிலையில் தருமபுரி மாவட்டத்தில் எங்கள் தங்கை அபிநயா அவர்களை வேட்பாளர் வைத்திருக்கிறோம். அவருக்கு உங்களது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு உங்களது வாக்குகளை அளித்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியடைய செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அடுத்ததாக.